பீச்னால் யாருக்கு தாங்க பிடிக்காது? அந்த அழகான கடலலையும் ம பீச் மணலும் வானமும் அதை ஒற்றிய அந்த நேச்சரான மரங்களும் புல் தரையும் அப்பப்பப்பா சொல்லவே தேவையில்லை, செம்மையாக இருக்கும்ல. பீச் ஓரமாக அலசி குளிச்சுட்டு வெறும் காலில் அந்த அலை வந்து மோதும்போது அப்படியே பீச் ஓரமாக நடந்துக்கிட்டே போனால் நமக்கு நேரம் போகிறதே தெரியாது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ எங்களுக்கும் அப்படி தான் இருந்தது. சின்ன குழந்தைங்களாம் எல்லோரும் விளையாண்டுட்டு இருந்தாங்க, பெரியவங்களும் கால் நனைச்சிட்டு இருந்தாங்க. நானும் கடலில் இறங்கி கொஞ்சம் குளித்தேன், செம்மையாக இருந்தது. ஆனால் ஒரு ட்ராப்பு வாயில் போட்டாலுமே செம்ம உப்பாக இருந்தது. ஸோ இது ரொம்ப அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸு, இதை மறக்கவே முடியாது. நாங்கள் இங்கே நடந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஒரு டிரான்ஸ்பரண்ட் க்ரியேச்சர் ஒன்று போய்கிட்டு இருந்தது. என்னென்னு பார்த்தா அது ஒயிட் கலர் நண்டு. அங்கே பார்த்தீங்களா ஓடுது பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. காடோட க்ரியேஷன்ஸ் எல்லாமே அமேசிங்காக இருக்கும்ல. அதோட அது கூடு கட்டுறது, அது அங்கிட்டும் இங்கிட்டும் ஓடுறது, அதோட கலர் சுத்தமாக தெரியவே இல்லை. மண்ணோட கலருக்கும் அதுக்கும் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட்டாக இருந்தது. அது எப்படி தான் இருக்குன்னே தெரில. ஸோ அது கூட கொஞ்ச நேரம் நாங்களாம் விளையாண்டுட்டு இருந்தோம். அதுவும் குடு குடுன்னு ஓடி போயிட்டு மண்ணுக்குள்ளே போணுச்சு, வெளியில் வந்துச்சு. அலை தண்ணி வரும்போது அதுவும் குதித்து விளையாண்டுட்டு இருந்தது. அங்கே பாரு. தயவு செஞ்சு இந்த லிட்டர்ஸ் போடுறதெல்லாம், மீன் குப்பைகள் போடுறதெல்லாம் தவிர்த்துருங்க. நம்ம எப்போவுமே நம்ம பீச்சஸ்லாம் எப்போவுமே க்ளீனாக வச்சுருக்கணும். இதோட பேரை காப்பாற்றுறதுக்காகவாது. அதை சுற்றி இருக்க ஏரியாவும் நல்லா நீட்டாக இருந்தது, க்ரீனரியாக. So so many photos, videos. இந்த மணல்வெளியும் பாறைகளும் இப்போது இந்த லைட் ஹவுஸும் பாருங்களேன். இது எங்கேன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுது? அந்த லைட் ஹவுஸை பார்த்தோன்னே கண்டுபிடிங்க பார்க்கலாம். தெரிஞ்சுதா? இன்னொரு ஃபோட்டோ கூட வருது. இந்த சீனரியை வச்சு. இது பேக் வாட்டர். இது overall view from the light house. So any guesses? இது தாங்க Kapu beach, Udupi, karnataka வோட cleanest beach இது. ஆக்சுவலி இந்தியாவோட தான் சொல்கிறாங்க.
மாதிரி இருந்தது அது.
ரொம்ப க்ளீனாக இருக்கும். ஆக்சுவலி இது ஒரு சின்ன பீச்சு தான், ரெண்டு ஸ்ப்ளிட்டாக இருக்கும்.
ம் நல்லா இருந்துச்சு அந்த ஃபீலிங்ஸ்லாம்.
இன்பிட்வீன் லைட் ஹவுஸ் இருக்கும்.
நைட் டைம் வியூவில் லைட் ஹவுஸை பார்க்கும்போதே செம்மையாக இருந்துச்சு.
பட் செம்மையாக இருந்ததுங்க. அந்த கடல் அலை, அந்த நைட் டைம் வியூலாம் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக அடிச்சிக்கவே முடியாது, அப்படி இருந்தது. எல்லோரும் என்ஜாய் பண்ணாங்க. நான் அவ்வளோ பெரிய நிறைய டூரிஸ்ட்லாம் இல்லை, பட் வந்தவங்க எல்லாருமே செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க.
இந்த ஐடியா எப்படி இருக்குது? நாங்கள் ஒரு போட் ரைடு கூட போனோம், நல்லா இருந்துச்சு. ஸோ இது இந்த இன்பிட்வீன் இந்த டாக் போய் என்ன வேலை பார்க்குறது பார்த்தீங்களா? ஸோ இந்த க்யூட்டீஸ்லாம் வந்து வந்து எங்களை சுற்றிக்கிட்டே வந்துட்டு இருந்தது. அங்கே தூரமாக ஒரு போட் தெரியுது பாருங்கள், அது ஃபிஷ்ஷிங் போட் ஆக்சுவலி. கடல் அலைகள்லாம் வந்து வந்து காலை மோதிட்டு போகும்போது அந்த அலாதி அனுபவம் இருக்கே, அது ஒரு வித்தியாசமானது. இங்கே இங்கே தான் நாங்கள் அந்த ஒயிட்டு கிராப் பார்த்தோம், நண்டு. ஆக்சுவலி நாங்கள் வெஜிடேரியன் தான். அந்த இது அந்த சீ கிரீச்சர்ஸ்லாம் போயிட்டு வரும்போது அதை பார்க்கும்போதே ஒரு அலாதி பிரியமாக இருந்தது, செமையாக இருந்தது. ஆனால் ஸோ இந்த ஐடியா எப்படி இருக்கு? லைட் ஹவுஸை கைக்குள்ளே அடக்கிறது, சிகரெட் மாதிரி வச்சு பிடிக்கிறது. அங்கே பாருங்களேன், நைட் டைம் லைட் ஆன் பண்ணி இப்போ அதை சுற்றும் போது செம்மையாக இருக்கும் பாருங்களேன். இங்கே காணோம் இன்னும் வரும். பொறுமை தான் எப்போவுமே முக்கியம். வந்துருச்சு இல்லை, செம்மையாக இருக்குல்ல? <laughs> நாங்கள் ஃபேமிலியாக தான் போனோம், from Bangalore to Udupi. Actually அது ஒரு இமீடியட் பிளான் தான். சடனாக பிளான் பண்ணிவிட்டு அன்றைக்கி ஈவினிங்கே கிளம்பிட்டோம். ஆஃபீஸை விட்டு அவசர அவசரமாக கிளம்பி ஓடி போய் இங்கே ஆக்சுவலி என்ன ஒரு டூ ஹவர்ஸ் ட்ராவலுக்கு எந்த பக்கம் இருக்கும் ஆஃபீஸு. ஸோ அங்கேருந்து மறுபடியும் வீட்டுக்கு போயிட்டு டப்பு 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 டப்புன்னு போட்டு கிளம்பி எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு அங்கேருந்து டின் ஃபேக்ட்ரி போய் அங்கேருந்து பஸ்ஸை பிடிச்சி மற்ற ஃபேமிலியும் வர வச்சு அவங்கள எல்லாம் ஒன்று சேர்த்து கூட்டிகிட்டு போகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஆனால் டக்குன்னு முடிவு பண்ணி டக்குன்னு போயிட்டோம். சம்டைம்ஸ் வந்து எதுவுமே பிளான் பண்ணி நடக்கிறது இல்லை. சில ட்ரிப்ஸ் வந்து தானாகவே கூட நடக்கும்.
எங்க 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 எங்க
நம்ம
அது ஏதோ இது ரூட்டு போல, அப்புறம் இங்கேயே தான் சுத்திட்டு இருக்குது.
ஸ்கூல் டேஸ் காலேஜ் டேஸ்லாம் கூட யோசிச்சிருப்போம், கோவா பிளான்லாம் போட்டு நிறைய பேர் போகாமல் இருந்திருப்போம்ல. ஆனால் இந்த பிளான் எங்களுக்கு ஒர்க் அவுட் ஆனிச்சு.
ஹலோ.
டக்குன்னு முடிவு பண்ணி கிளம்புன பிளான் தான்.
ஓ, அதுக்கு இதான் இதுதான் ரூட்டா என்னன்னு தெரியல.
ஈவினிங்கே பஸ்ஸெல்லாம் புக் பண்ணிவிட்டு ரூமும் புக் பண்ணிட்டோம். ஆக்சுவலி அது சி வியூ ரெசார்ட் தான்.
ஆ, இப்போ கீழே போயிட்டு திருப்பி வரும்.
டின் ஃபேக்ட்ரியிலேருந்து Udupi க்கு direct bus through Mangalore. Early மார்னிங்லாம் நாங்கள் மங்களூர் கிராஸ் பண்ணிட்டோம். காலையில் சீக்கிரமாகவே Udupi ரீச் ஆகிட்டோம்.
இந்த இடத்துல நிறைய மீன் மாட்ட மாட்டுது, அதனால தான்.
அதுக்கப்புறம் செக்இன் பண்ணிவிட்டு சீக்கிரமாக அவங்ககிட்ட சொல்லிவிட்டு இது பார்த்தது எங்களுக்கு செம்ம எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.